வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம், பாகம் 11. ஒரு வழியாக இரண்டாம் வட்டமேசை மாநாடு முடிவுற்றது. போருக்கு போய் வந்தது போன்ற களைப்புடன் தலைவர்கள் அனைவரும் தாயகம் திரும்பினர். அரசியல் அமைப்பில் இனி யார் யாருக்கு எத்தனை பிரதிநிதித்துவம் என்பதை பிரிட்டிஷ் மன்னர் தங்களது தீர்ப்பின் மூலம் தெரிவிப்பார் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த நிமிடங்களுக்காக ஒட்டுமொத்த இந்தியாவும் காத்திருக்க துவங்கியது. இதனிடையே மகாத்மா காந்தி பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கைது செய்யப்பட்டு எரவாடா சிறையில் இருந்தார். அம்பேத்கரும் தனது பயணங்களை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். தேசமே ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த நாள் 1932 ஆகஸ்ட் 20. கம்யூனல் அவார்டு எனப்படும் இந்தியாவின் இனவாரியான வகுப்புகளுக்கான பிரிட்டிஷ் மன்னரின் இறுதி தீர்ப்பு வெளியாகியது. அம்பேத்கரின் வாத திறமைக்கும் கடும் உழைப்புக்கும் உண்மையான தொண்டு உள்ளத்திற்கும் பரிசாக அந்த தீர்ப்பு அமைந்திருந்தது. அவரது கோரிக்கையின்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான மாகாண சட்ட சபைகளில் தனி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு தங்களது பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க ஒரு வாக்குரிமையும் பொது தொகுதியில் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க இன்னொரு வாக்குரிமையுமாக இரண்டு வாக்குரிமைகளுக்கான தீர்ப்பு அனுமதி அளித்திருந்தது. சிறையில் இருந்த காந்தியின் முகத்தில் அது மேலும் பல சுருக்கங்களை உருவாக்கியது. உலகம் இதுவரை எதிர்கொள்ளாத மாற்று அரசியல் அணுகுமுறை உத்திகளின் மூலம் எத்தனையோ வெற்றிகளை பெற்றிருந்த மகாத்மா காந்திக்கு இது முதல் தோல்வி. தாழ்த்தப்பட்டவர்களுக்கான தனி பிரதிநிதித்துவம் என்பது இந்துக்களை மேலும் பிளவுபடுத்தும் என காந்தி கருதி கொண்டிருந்தார். தனது கருத்தை காக்க உயிரையும் விடுவேன் என பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதி அனுப்பியிருந்தார். திடீரென ஏற்பட்ட இந்த மன நெருக்கடி அவரை நெருங்கி தள்ளியது. தனது அரசியல் வாழ்வில் தோல்வியே சந்தித்திராத மகாத்மாவால் இந்த தீர்ப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்த நாள் பத்திரிகைகள் பதறின. இந்தியாவின் மூலை முடுக்குகளெல்லாம் இருந்து காங்கிரஸ் தலைவர்கள் எரவாடா சிறையை நோக்கி படையெடுத்தனர். பாபு ராஜேந்திர பிரசாத் போன்ற தலைவர்கள் இதனை இந்து மதத்திற்கு ஏற்பட்ட நெருக்கடியாக பாவித்தனர். தேசமே கொந்தளித்தது. காரணம் காந்தி அறிவித்த உண்ணாவிரதம். பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் தீர்ப்பை மாற்றக்கோரி அவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக அறிவித்தார். அன்றைய சூழலில் காந்திக்கு இந்திய மக்களிடையே மரியாதையும் அன்பும் உலகில் வேறு எந்த தலைவருக்கும் இன்று வரை வாய்த்ததில்லை. எண்ணற்ற உயிர் பலிகளை கோரும் போரை ஆதரிக்கும் பகவத்கீதையை கையில் வைத்துக்கொண்டு அகிம்சையை போதித்த அவரது கருத்தியல் முரண்பாட்டையும், பிரம்மாவின் காலிலிருந்து பிறந்தவன் என கூறி தனது சகோதரனையே தீண்டப்படாதவனாக ஒதுக்கி வைக்கும் வர்ணாசிர தர்மத்தை முழு மனதுடன் அங்கீகரித்தபடியே தீண்டாமைக்கு எதிராக இயக்கம் நடத்தியது அவரது கொள்கை முரண்பாட்டை பற்றி மக்கள் யோசிக்கவே இல்லை. காரணம் காந்தியின் மீதான பக்தி. இதனாலேயே சிறைக்கு யார் யாரோ வந்து சமாதானம் பேசிய போதும் தன் நிலையிலிருந்து பின்வாங்க அவர் தயாராக இல்லை. காங்கிரஸ் தலைவர்களிடம் இருந்து இங்கிலாந்துக்கு கோரிக்கைகள் பறந்தன. அம்பேத்கரின் ஒப்புதல் இருந்தால் மட்டுமே தீர்ப்பை மாற்ற முடியும் என பிரிட்டிஷ் அரசாங்கம் கைவிரித்து விட்டது. ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வையும் அம்பேத்கர் பக்கம் திரும்பியது. அன்றைய சூழலில் உண்மையில் மிகவும் பரிதாபத்துக்குரியது அம்பேத்கரின் நிலைதான்.
ஆண்டாண்டு காலமாக கல்வி, பொருளாதாரம், சமூக நிலை என எல்லா விதத்திலும் மதத்தின் பெயரால் இருளில் தள்ளப்பட்ட ஒரு சமூகம் இனியும் முன்னுறவே வாய்ப்பே இல்லாத நிலையில் அச்சமூகத்தில் ஒரே ஒருவனுக்கு மட்டும் கல்வி அறிவு வாய்ப்பு கிடைக்கிறது. அவனோ எவரையும் மிஞ்சுகின்ற தன்னிகரற்ற அறிவுடன் மேலெழுந்து வருகிறான். இன்னும் இருளில் கிடக்கும் கோடிக்கணக்கான மக்களையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர துடிக்கிறான். மிகுந்த போராட்டத்திற்கு பின் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. வாக்குரிமையின் மூலம் தனி பிரதிநிதித்துவம் பெற்று அதன் மூலமாவது மக்கள் எதிர்காலத்தில் முன்னேறும் வாய்ப்பை அவன் போராடி பெறுகிறான். ஆனால் அதனை முற்றாக நிராகரிக்கச் சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறார் காந்தி. தேசமே அவரது உயிருக்காக கண்ணீர் விட்டு கதறுகிறது. அம்பேத்கரின் உள்ளம் தடுமாறியது. நாட்கள் கடந்தன. நாளுக்கு நாள் காந்தியின் உடல் மெலிவுற்றது. ஆரம்பத்தில் தன் கொள்கையை எந்த இடரினும் விட்டுக் கொடுக்க கூடாது என்றிருந்த அம்பேத்கரின் உறுதி காந்தியின் உளவியல் ரீதியான அரசியல் அணுகுமுறையினால் கொஞ்சம் தளர துவங்கியது. துரோகி, கல்நெஞ்சன், கைகூலி என ஏராளமான பட்டங்கள் அம்பேத்கருக்கு கிடைத்த காலகட்டம் அது. இறுதியாக அன்றைய சூழலில் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களாக இருந்த ஜெயகர், சாப்ரு, பிர்லா, ராஜகோபாலாச்சாரி, ராஜேந்திர பிரசாத் போன்ற அனைவரது நெருக்கடிகளின் விளைவாக அம்பேத்கர் காந்தியை பேச்சுவார்த்தை நடத்த சம்மதித்தார். செப்டம்பர் 22 வியாழக்கிழமை, 20ஆம் நூற்றாண்டு இந்திய வரலாற்றின் கொந்தளிப்பான ஒரு மாலை. அச்சமூட்டும் நெருக்கடியான அந்த நிமிடங்களில் அம்பேத்கர் எரவாடா சிறைக்கு வெளியே குழுவினருடன் காத்திருந்தார். காந்தியின் அந்த மயக்கமூட்டும் நிலையை கண்ட அடுத்த நொடியில் அம்பேத்கர் முழு சரணாகதி அடையப் போகிறார் என அனைவரும் எதிர்பார்த்து நினைத்தனர். ஏனென்றால் இதற்கு முன் காந்தியை எதிர்கொண்ட அனைவரும் அப்படியாகத்தான் தங்களது தோல்விகளை சமர்ப்பித்திருந்தனர். சிறை கதவு திறந்தது. அனைவரும் உள்ளே நுழைந்தனர். தாழ்வாக படர்ந்திருந்த ஒரு மாமரத்து நிழலில் போடப்பட்டிருந்த கரும்பு கட்டிலின் மீது பாயை விரித்தபடி காந்தி படுத்திருந்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலும் சரோஜினி நாயுடுவும் அவரது அருகில் அமர்ந்திருந்தனர். அம்பேத்கர் காந்தியின் கட்டிலை நெருங்கி அமர்ந்தார். அப்போது அங்கே அச்சமூட்டும் பேர் அமைதி சூழ்ந்திருந்தது. பாகம் 11 நிறைவுற்றது. இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.